இரண்டாயிரத்தி பதினாறு ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் பங்கேற்கும் இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நம்பிக்கையின் சுடருக்கு அமோக ஆதரவு அளிக்கப்பட்டது. இன்றைய பதினாறாம் நாள் தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் அங்கிருக்கும் எமது ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் செய்தியாளர் ராஜலிங்கம் த்ரிஷானு.
வணக்கம் சிந்துஜன். நம்பிக்கையின் சுடரை ஏந்திய ஊர்வல பயணம் பதினாறாம் நாளை இன்றைய தினம் கல்மடுலை நகரிலிருந்து ஆரம்பிக்க உள்ளது. இன்றைய தினத்தில் நாம் காலை ஒன்பது மணி அளவில் கல்மடுலை நகரில் விசேட நிகழ்வை நடத்திவிட்டு சுடரை ஏந்திய வண்ணம் தனமல்வில மற்றும் திசமகாராம நோக்கி நகர இருக்கிறோம். ஆகவே தனமல்வில திசமகாராம பகுதி மக்களை அன்புடன் அழைக்கின்றோம். எமது வாகன பேரணியுடன் இணைந்து கொண்டு நமது நாட்டு வீர வீராங்கனைகளை வாழ்த்துவதற்கு முன்வாருங்கள் என்று எதிர்வரும் ஒலிம்பிக் விழாவில் பங்கேற்கும் நம் நாட்டு வீர வீராங்கனைகளை வாழ்த்துவதற்கான பயணம் இது. எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு, news first, sports first, விளையாட்டுத்துறை அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய இளைஞர் சேவை மன்றம் என்பன இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த பயணம் இருபத்தி மூன்று நாட்களுக்கு முன்னெடுக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இலங்கை பூராகவும் முன்னெடுக்கப்படும் இந்த பயணம் இன்றைய தினத்தில் பதினாறாம் நாளாக நடைபெறுவதும் குறிப்பிடத்தக்கதாகும். நமது நாட்டு வீர வீராங்கனைகளை வாழ்த்துவதற்காக நம் நாட்டு மக்களை நாம் அன்புடன் அழைக்கின்றோம். இதன் மூலம் இலங்கையிலிருந்து எதிர்வரும் ஒலிம்பிக் விழாவில் பங்கேற்கும் வீர வீராங்கனைகளை நமது நாட்டு மக்கள் வாழ்த்த முடியும். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக பல்மடுலை நகரிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானோ.